வணக்கம் நண்பர்களே. Bad Girl டைரக்டர் வெற்றிமாறனுடைய தயாரிப்பு, அவரும் இன்னொரு அனுராக் என்பவரும் சேர்ந்து இந்த படம் எடுத்திருக்காங்க. செய்திகள். வர்ஷா பாரத் சாரி வர்ஷா பரத் ஆர் பாரத் அவங்க தான் பெண் டைரக்டர், இந்த படத்தினுடைய இயக்குநராக வந்திருக்காங்க. எதிர்மறை நேர்மறை என்று இரண்டு விதமான கருத்துக்கள் இந்த படத்துக்கு வந்திருக்குது. இந்த படத்தோட டீசர் தான் வெளியாயிருக்கும். அந்த டீசர்லேயே அவங்க சொல்கிற கருத்துக்களாக பார்க்குறது தான் படத்தில் முழுமையாக பிரதிபலிக்குதா, அல்லது அவர்கள் இந்த டீசரில் என்னெல்லாம் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்களோ அதை அவர்கள் நியாயப்படுத்துகிறார்களா அல்லது சமப்படுத்துகிறார்களா அல்லது எதிர்க்கிறார்களா, எந்த மாதிரி காட்சி அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள், அதில் தொடர்ச்சியான வரும் காட்சி அமைப்புகளின் மூலமாக ஒரு நீதியை சொல்ல வருவார்கள். பொதுவாக டைரக்டர்களுடைய பாணி அப்படி தான் இருக்கும். அதுபோன்று அவர்கள் என்ன பாணியில் இந்த கதையை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த கதையின் அம்சம், அந்த கதையின் மூலம் சமூகத்தில் ஏற்படுகிற தாக்கங்கள், அது சொல்லும் அரசியல், ஒருவேளை அரசியல் இருந்தால் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அதற்கு முன்பாகவே இதை முன் தீர்மானங்களாக எடுத்து விட்டார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. நான் இதில் மிக கவனமாகவே சொல்கிறேன். அந்த Bad Girl படத்தில் என்ன தீம், என்ன கருப்பொருளை நீங்கள் அவர்கள் மையமாக வைத்து இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை ஓரளவுக்கு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி அந்த டீசர் அறிமுகம், அந்த பட அறிமுக விழாவில் அந்த டைரக்டர் வர்ஷா பேசினதா ஒரு த அவங்க நீண்ட நேரம் பேசியிருக்கலாம். அந்த முழு பேச்சையும் நான் கேட்கல. ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு ஹைலைட்டாக நான் கேள்விப்பட்டது, பெண்களை புனிதர்களா புனிதர்களாக மட்டும் பார்க்கார்கள் பார்க்காதீர்கள், த ஹோலினஸ், அவர்களை மனிதர்களாக பாருங்கள் என்றொரு சொற்றொடரை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் பயன்படு பயன்படுத்தி இருப்பதாக செய்திகள். மனிதர்களாக பாருங்கள் என்பது ஒரு வகையான குறியீடு. என்ன மனிதர்களாக பார்ப்பது? சரி, அந்த படத்தில் நீங்கள் என்ன காட்டியிருக்கிறீர்கள்? ஒரு பெண் தன் ஆணாக வெளிப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. ஒரு ஆணாக வெளிப்படும் எண்ணம் வருவதால் ஒரு பெண் செய்யும் செயல்களை நாம் அனுமதிப்போம். ஏனென்றால் அந்த இடத்தில் அவள் பெண் அல்ல, ஆணாக வெளிப்பட நினைக்கும் ஒரு ஒரு உயிர் என்பதுதான் நாம் அவர்கள் சொல்ல வரும் கருத்து. ஒரு உயிர் தன்னை பெண்ணா உடல் உடல் ரீதியாக பெண்ணாக படைக்கப்பட்ட அல்லது பெண்ணால் பெண்ணாக பிறந்த ஒரு பெண் ஆண் உணர்வுகள் உணர்வுகளுக்குள் வந்தால் என்னென்ன செய்வாள் என்பதைத்தான் அந்த படம் காட்டுவதாக அவர்கள் டீசல் சொ டீசரில் சொல்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க? ஏன் எங்களை ம மனிதர்களாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? அந்த ஆணாக மாறும், நான் ஆணாக மாற வேண்டும், ஒரு பையன் எப்படி நடந்து கொள்வானோ, பருவ வயது பதின்ம வயது பையன் எப்படி நடந்து கொள்வானோ அப்படி நான் நடந்து கொள்வேன் என்று ஒரு பெண்ணுக்கு தோன்றும் பொழுது, பெரும்பான்மையான பெண்கள் பதின்ம பதின்ம வயது பெண்களுக்கு இதை தோன்றுவதற்கு காரணம் அதே வயதில் இருக்கும் ஆணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கட்டுப்பாடற்ற சுதந்திரம்.
எந்த கண்ட்ரோலும் இல்லாமல் போகிற சுதந்திரத்தை நாமும் ஒரு பையனாக இருந்தால் இதை செய்யலாமோ என்று ஒரு பெண்ணுக்கு இயல்பாகவே ஏற்பட்டுவிடும். இது இயல்பான கருத்து. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு தான் அந்த இப்போ இவங்க இதெல்லாம் சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு வேளை அந்த படத்தில், அந்த பேட் கேர்ள் படத்தில் இப்படியெல்லாம் செய்கிறது சரின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு அதிக வலி தரும், இதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இப்படி ஒரு பெண் ஆணாக ஆண் பிள்ளையாக தன்னை பாவித்து கொண்டு சமூகத்தில் செயல்படுகிறாள், அவளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாள் என்றால், ஒரு பெண் தனக்குள் இருக்கும் சில பாலியல் உணர்வுகளை, பாலியல் எண்ணங்களை வெளிப்படுத்த இந்த சமூகம் அனுமதிப்பதில்லை. இது நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன் அனுமதிப்பில்லை அனுமதிப்பதில்லை என்பதற்கு நியாயமான காரணங்கள் இருந்தால் அதை அதை அந்த கருத்தை ஆதரிப்பவர்கள். ஒரு பெண் தன் பாலியல் எண்ணங்களை அவ்வளவு வெளிப்படையாக வெளிப்படுத்தக்கூடாது என்பதில் நியாயமாக இருப்பவர்கள் அதற்கான தர்க்க ரீதியான காரணங்களை சொல்ல வேண்டும், சட்ட ரீதியாக அல்ல. சட்டம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். பதினெட்டு வயது வந்த பெண்ணுக்கு முடிவெடுக்கும் திறன் இருக்கிறது என்று சொல்லட்டும், அல்லது இருபத்தோரு வயது பெண்ணுக்கு தான் அந்த முடிவு எடுக்கும் திறன் இருக்கிறது என்று சொல்லட்டும். அதையெல்லாம் இதில் கணக்கில் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள இல்லை. சட்டத்தை விடுங்கள், சமுதாயம் என்ன அதை பறைசாற்றுகிறது என்பதுதான் முக்கியம். இதை எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் சொல்லும் காரணங்கள், இதில் ஒரு குறிப்பிட்ட சாதியை இவர்கள் சாடுகிறார்கள், ஒரு குறிப்பிட்ட சாதி சேர்ந்த பெண்களை மட்டுமே தாக்கி பேசுகிறார்கள், இது போன்ற பெண்ணாக அதில் காட்டுகிறார்கள் என்றால், ஒருவேளை அது உண்மை என்றால் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அதன் இதை தயாரித்தவருடைய எண்ணங்கள், இதை ஆதரித்தவர்களுடைய எண்ணங்கள், அவர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொண்ட விதங்களை பார்த்தால் இவர்கள் குறிப்பிட்ட சாதியை தாக்குவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. அதில் என்னளவு நான் ஒப்புக்கொள்கிறேன். யார் தயாரித்தவர்? யார்? வெற்றிமாறன். அவர் என்ன அவர் என்ன திமுக திமுகவினுடைய கொள்கைகளை தாங்கி பிடிப்பவர், திராவிட சித்தாந்தங்களை வலியுறுத்துபவர், போராளி குழுக்களை நியாயப்படுத்துபவர். ஐயா, நான் ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு ஒற்றை போராளியாக இருந்த வீரப்பனும் சரி, குழுக்களாக போராளி போராளிகளாக இருக்கிற நக்சல்களும் சரி, ஏதோ ஒரு பெயரில் விடுதலை படை என்று வைத்துக் கொள்பவர்களும் சரி, தமிழர் விடுதலை படை என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர்களையெல்லாம் இவர்கள் பக்கம் இருக்கும் நியாயங்களை எடுத்துச் சொல்லும் விதத்தில் வெற்றிமாறன் தோல்வி அடைந்தார். அதை நான் என்னால் விரிவாக சொல்ல முடியும். ஒரு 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 காவலர் கூட்டத்தை அவர்கள் அவர்கள் கெட்டவர்கள் என்பது போல், அதில் ஒரே ஒருவன் நல்லவன் என்பது போலும், அவனும் இந்த விடுதலை இயக்கங்களை, இந்த போராளி இயக்கங்களை ஆதரிப்பதால் நல்லவன் என்பது போலும் காட்டுவது வெற்றிமாறனின் ஒரு ஒரு வகையான சித்தாந்தம்.
அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் காவலர்களை என்ன காட்டுகிறீர்கள்? ஏன் காவலர்களை அதில் இருப்பவர்களெல்லாம் ஒழுக்கம் குறைவு இருப்பார்கள்? சில அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள். அதிகாரிகளால், காவல்துறை அதிகாரிகளால் பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். என் மீது வழக்குகள் இல்லை, சொல்கிறேன். பொதுவான காவல்துறை இயக்கம் என்பதில் எனக்கு முரண்பாடு இருக்கிறது. ஆனால் நீங்கள் இதை எதை ஆபத்தாக கொண்டு விடுவீர்கள் என்றால், ஒரு போராளி இயக்கத்தை, ஒரு இந்திய ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரான குழுக்களை நீங்கள் நியாயப்படுத்தி விடுவது மகாபெரிய ஆபத்து. ஒன்றை மின்னும் திருத்தமாக கூறுகிறேன். அந்த நியாயமாக போராடும் குழுக்களுக்கு பின்னால், மன்னிக்கணும், போராடும் குழுக்களுக்கு பின்னால் நியாயங்கள் இருக்கலாம், உண்மையான வரலாற்று நியாயங்கள் இருக்கலாம். அவற்றை எடுத்துச் சொல்லும் இடம், எடுத்துச் சொல்லும் களம் என்பதில் தான் வித்தியாசப்படுகிறோம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். பேட் கேர்ளில் நீங்கள் சொல்ல வருவது என்ன? ஒரு பெண்ணுக்கு நீங்கள் பாலியல் சுதந்திரங்களை தருவதில்லை. பாலியல் ரீதியாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதிலோ அவர்கள் பாலியல் சுதந்திரத்தோடு இயங்குவதையோ நீங்கள் அனுமதிப்பதில்லை. அந்த பெண்ணை புனிதர் பட்டம் கட்டி புனிதமாக வாழுங்கள். அது அந்த டீசர்லேயே பார்த்தேன். அந்த படத்தில் நடித்த பெண் கதாநாயகி பெண், சிறு பெண், அவருக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார் தான் அவர் பேசுவார். அவர் தன்னுடைய எண்ணங்களை பேசியதாக நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் அந்த படத்தின் ப்ரமோஷனே ப்ரமோஷனுக்காக தான் பேச வைக்கிறாங்க. அப்போ வந்து கான்ட்ரவர்ஷியலாக பேசக்கூடாது. ஆனால் ஆதரவு எதிர்ப்பு என்பதை சமமாக பாவித்து அந்த படத்தின் எதிர்பார்ப்பை கூட்டுவது என்பது மட்டும்தான் இவர்கள் செய்கிற காரியம். இந்த படத்தை இந்த படத்தினுடைய கருத்தை எதிர்ப்பவர்கள் கூறும் ஒரு வார்த்தை, உங்கள் வீட்டு பெண்ணை நீங்கள் இப்படி காட்டுவீர்களா என்பது. அந்த வார்த்தையை நான் ஏற்கவில்லை. காரணம், ஒரு திரைப்படம் பொது சமூக பிரதிபலிப்பாகத்தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வீட்டினுடைய பெண் அல்லது இந்த சாதி பெண் என்று காட்டுவது அப்படி வெளிப்படையாக காட்டினால், ஒரு ஒருவேளை அந்த உணர்வு ஒரு மாதிரி காட்டினால் அது வேறு. உங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படுவது என்பது உங்களுடைய இன்டர்பிரட்டேஷன் என்று அவர்கள் எளிதாக கரையடி விடுவார்கள். நீங்கள் அந்த படத்தை எதிர்ப்பதாக இருந்தால், பேட் கேர்ள் நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரு ரைட் கேர்ள் என்ன எப்படி இருக்கணுமோ அந்த சித்தாந்தத்தை சொல்லுங்கள். அதன் மூலம் எதிருங்கள். நீங்கள் அவர்களை அரசியலுக்குள் கட்டுப்படுத்தினால் மீறுவார்கள். நீங்கள் ஒரு சாதிய அடையாளத்தோடு அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் அதையும் மீறுவார்கள். காரணம், மீறுவதும் அத்து மீறுவதும் அந்த வரையறைகளை கடந்து நிற்பதும் தான் இவர்களுடைய அடையாளங்கள். மற்றபடி இவர்களுக்கு சாதியை வைத்து இவர்கள் அந்த குறிப்பிட்ட பட்டியலின தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுபவர்கள் இவர்கள் அல்ல. இவர்கள் திரைக்கலைஞர்கள். தங்களை ஒரு விதமாக காட்டிக்கொள்வதன் மூலமாக யாருக்கேனும் கோபம் ஏற்படுத்துவது, அந்த உணர்வுகளை, அந்த எதிர்ப்பு உணர்வுகளை தூண்டுவதன் மூலமாக தாம் பிரபலம் அடைவதற்காக செய்யக்கூடிய காரியங்கள். இதை ஒரு சினிமா வந்துதான் ஒரு பெண்ணை கெடுக்கும் என்றோ, ஒரு சினிமா வந்துதான் ஒரு ச ஒரு சமூக ஒரு சமூகத்தின் பெண்களை உயர்த்தி காட்டுவது என்பதோ எப்போதும் எனக்கு தெரிந்த இயல்பில் இல்லை.
அப்படி காட்டிவிடவும் முடியாது. அதனால் பெண்கள் பாலியல் சுதந்திரம் உள்ளவர்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னும் பாலியல் சுதந்திரம் இருக்கிறது. அதற்காக வெளிப்படையாக வீடியோ எடுத்து வெளியிட்டு ரீல்ஸ் வெளியிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் பாலியல் சுதந்திரங்கள் இருக்கிறது. அவர்கள் புனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்கள் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் ஒரு ஒரு திரைப்படத்தின் கருப்பொருள் ஒரு சமூகத்தில் சீரழி சீரழியும் சீரழிவினையும் அல்லது சீரழியக்கூடிய வழியில் கொண்டு போய் விட்டுவிடும், அது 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 போன்ற திசையில் அவர்களை தள்ளிவிடும் என்று இருந்தால் அந்த இயக்குனர் குற்றவாளி என்று அர்த்தம். சமூக குற்றவாளி. சட்டத்தின்படி அவரை குற்றம் என்று சொல்வது வேறு விஷயம். நான் சட்டபூர்வமான அதிகாரத்துக்குள் இல்லை. ஆனால் சமூக குற்றவாளி ஆகிவிடுவார். இதை வெற்றிமாறன் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் எப்போதுமே திராவிட சித்தாந்தம் உள்ளவர் தான். அவர் போராளிகளுக்கும் நக்சல்களுக்கும் அவர் எப்போதுமே ஆதரவானவர் தான். ஆனால் ஆதரவானவர் போல் தன்னை திரைப்படத்தில் காட்டிக் கொள்கிறார். நேரடியாக அவர் ஏதாவது ஒரு ஒரு காவல்துறை விசாரணைக்கோ இல்லை நீதிமன்ற விசாரணைக்கோ சென்றால் அவர் அப்படி கூற மாட்டார். திரைப்படத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது. பெண்ணை எப்படி காட்ட வேண்டும் என்பதில் தான் ஒரு திரைப்படத்தின் வெற்றி அமைந்திருக்கும். உதாரணமாக பாலச்சந்தர், அவர் எடுக்காத க கான்ட்ரவர்ஷியல் படங்களா? அவர் எப்போதுமே பெண்ணை கான்ட்ரவர்ஷியலாக எடுத்து தான் படம் எடுப்பார். ஒரு சமூகத்தினுடைய பெண்ணுக்காக ஒடுங்க விதிக்கப்பட்ட ஒழுங்கு நெறிகளை தாண்டிய பெண்ணை தான் கதாநாயகியாக வைப்பார் பாலச்சந்தரை. காரணம், பாலச்சந்தரை ரசித்தார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் எத்தனை சர்ச்சையான ப படங்களை எடுத்தாலும் அவரை ரசிப்பதற்கு காரணம் அவரிடம் ஒரு கலை நயம் இருக்கும். அவர் சொல்ல வந்த கருத்து ஒன்றுதான், பொசசிவ்னஸ், தன் தன்னுடைய பொருள் என்ற ஒரு உணர்வு. அந்த பொசசிவ்னஸையும் மிகைப்படு மிகை மிகையானால் என்ன நடக்கும் என்பதையும் காட்டுவார். புது புது அர்த்தங்கள். ஒரு ஆண் பெண் உறவில் இந்த சமூக உறவுகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு பாலியல் சுதந்திரமாக ஒரு பெண் இயங்கியதையும் காட்டுவார். நிறைய படங்கள் இருக்கிறது. அரங்கேற்ற வேலையில் ஆரம்பித்து நிறைய படங்கள். இப்போ பேட் கேர்ளுக்கும் அரங்கேற்ற வேலைக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பாருங்க. கால மாற்றங்கள், தலைமுறை இடை தலைமுறை மாற்றங்கள், சித்தாந்தங்களுடைய மறு உருவாக்கங்கள் என்று வேறு திசையில் செல்கிறது. அதனால் பேட் கேர்ள் படத்தை நான் ஆதரிக்குன்னு சொல்லலை. ஆனால் அந்த படம் முழுவதுமாக பார்த்த பின்பு ஏற்படும் உணர்வு தான் நமக்கு சரியான விமர்சனமாக இருக்கும். இப்பொழுது அது ஆங்காங்கே அள்ளி தெளிக்கப்பட்ட ஒரு கருத்துக்களை வைத்துக்கொண்டு அவர்களை முறையிட முடியாது. ஒன்று. இரண்டாவதாக, இந்த படத்தை எடுத்தவர் சொன்ன கருத்துக்களும் இந்த படத்தின் டைரக்டர் அந்த டீசரில் பேசும்போது சொன்ன கருத்துக்களும் தான் இப்போ சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது. மனிதர்கள், அவர்கள் புனிதர்கள் அல்ல, மனிதர்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா? படம் வந்த பிறகு இன்னும் விரிவாகவே இதை அலசல் செய்து ஒரு கூர்வாய்வு சீராய்வு அதெல்லாம் பண்ணி உங்களுக்கு நான் பேசுகிறேன். அதுவரை வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து என்னுடைய வீடியோ பதிவுகள் கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.